திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை அருகே புறவழிச்சாலையில் சுமார் ஐம்பத்தாறு வயது மதிக்கத்தக்க பெண் நான்கு வழிச்சாலையை கடக்கும் பொழுது டிப்பர் லாரி ஏறியதில் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். இவர் வடமதுரை அருகே உள்ள சித்தூரை சேர்ந்தவர் என்பதும், திருமணமாகாமல் தனது சகோதரர் சவுந்தரபாண்டியன் பாதுகாப்பில் இருந்துள்ளார் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் இவர் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் என்றும், தும்மலக்குண்டில் உள்ள தனது சகோதரி வீட்டிற்கு சென்றுவிட்டு காலை தனது அண்ணன் வீட்டிற்கு திரும்பிய பொழுது இச்சம்பவம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் தகவல் அறிந்து வடமதுரை காவல் துணை ஆய்வாளர் பாண்டியன் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பிரேதத்தை கைப்பற்றி திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்துள்ளனர். விபத்துக்குள்ளான வாகனம் சொட்டமாயனூரை சேர்ந்த மகாராஜன் என்பவருக்கு சொந்தமானது என்றும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. தொடர்ந்து வாகனத்தை பறிமுதல் செய்து வடமதுரை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவத்தால் திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.